மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள். பிப்ரவரி 2, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 33. நம்பிக்கை வையுங்கள். நாங்கள் நம்பிக்கை வைத்தோம் என்றோம், நாங்கள் தயக்கமின்றி நடப்போம், இருளுக்குள் மலர் கிரீடம் தரித்து. இது ரூபர்ட் புரூக்கின் த ஹில் என்ற கவிதையில் வரும் வரிகள். இது நட்பை பற்றி பேசுகிறது என்று நினைக்கிறேன். இது வேறு எதையும் பற்றி பேசுவதாகவும் இருக்கலாம். அதை சொல்வதும் கடினம். ஆனால் எனக்கு அது இரண்டு காதலர்களிடையே, நண்பர்களிடையே இருக்கும் நட்பு பற்றியது. அது கொடுத்த சத்தியம், வாக்குறுதி பற்றி பேசுகிறது. இது மத நம்பிக்கையை பற்றியதாகவும் இருக்கலாம். ஆனால் புரூக்கின் கவிதை பற்றி தெரியும் ஆதலால் இது மதம் பற்றி இருக்க வாய்ப்பு இல்லை. நம்பிக்கை கொள்வது என்பது சத்தியங்களை, வாக்குறுதிகளை சார்ந்திருத்தல், இருளுக்குள் மலர் கிரீடத்துடன் நடப்பது, பெருமை, தயக்கமின்மை, சரியாகவே செய்திருக்கிறோம் என்ற நினைப்பு, பிரச்சனை நேரத்தில் நண்பர்களோடு சூழ்ந்திருத்தல் ஆகியவையே ஆகும். சில பழைய கால மதிப்பீடுகள் இருக்கின்றன. மரியாதை, நம்பிக்கை அல்லது எதிர்நோக்கு, மதிப்பு, ஆதரவு, நேர்மை, உண்மையை சார்ந்திருத்தல், பலம், கூர்ந்து நோக்குதல், மாறாத தன்மை போன்றவையும் வேண்டும். நாம் எதையும் துச்சமென தூக்கி போடும் சமூகத்தில் இருக்கிறோம். அதில் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பது, சொன்ன நேரத்தில் போய் நிற்பது, நம்பிக்கை உடையவராகவும் சார்ந்திருக்க தக்கவராகவும் இருப்பது, உங்களை கொஞ்சம் மதிப்பீடு உடையவராக தனித்து காட்டும், மனிதநேயம் உடையவராக தனித்து காட்டும். இது மிகவும் நல்லது.
மற்றவர்கள் நம்மை ரொம்ப நல்லவன் என்று முத்திரை குத்தி விடுவார்களோ என்று நல்லவனாக இருக்கவே தயங்குகிறோம். ஆனால் அது முற்றிலும் வேறு விஷயம். நம்பிக்கை வைப்பது என்பது நீங்கள் செய்வது, நல்லவனாக இருப்பது என்பது நீங்கள் மற்றவர்களை மாற்ற நினைக்கும் போது ஏற்படுவது. உங்கள் மதிப்பீடுகளை நீங்கள் வைத்துக் கொள்வதும் அதை யாருக்கும் காட்டாமல் நீங்கள் மட்டுமே வைத்துக் கொள்வதும் மிகவும் நல்லது. நீங்கள் செய்வதையே மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைப்பது தவறு. அது உங்களை ரொம்ப நல்லவனாக்கிவிடும். நான் ரொம்ப நல்லவன் இல்லை, நான் உங்களுக்கு தகவல்கள் தான் தருகின்றேன். மாற்ற விருப்பம். ஆனால் இன்று நான் உங்களுக்கு தரும் நம்பிக்கையும் தகவலும் இன்னும் 20 ஆண்டுகள் கழித்தும் அப்படியே தருவேன். பழைய மதிப்பீடுகள் என்றும் வழக்கொழித்து போவதில்லை. பழைய மதிப்பீடுகள் என்றும் வழக்கொழித்து போவதில்லை. நானும் உங்களை கைவிட மாட்டேன். மேலே சொன்ன கவிதையில் உள்ள மற்றொரு வரி இது. பெருமையுடன் இருக்கிறோம். உண்மையான விஷயங்களை தைரியமாக சொல்ல நாங்கள் சிரித்தோம். மாண்புமிகு இளைஞர்களே, இந்த நாள் இனிய நாளாக, நம்பிக்கையின் நாளாக இருக்கட்டும். வாழ்க வளமுடன். நாளை.